கடகராசி நேயர்களே, உங்களுக்கு எதனால கடன், எதனால உங்களுக்கு இந்த கடன் வந்தது? வாரம் வாரம் இவங்களுக்கு கடன் ஏறிண்டே இருக்கும். சில பேருக்கு வார வாரம் சில பேருக்கு கடன் ஏறும். 15 நாளைக்கு ஒரு தடவை சில பேருக்கு கடன் ஏறிண்டே இருக்கும். கடன் ஏறக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் இந்த ராசிக்கு உண்டு. இந்த கடன்லாம் இவங்களுக்கு எதனால வந்தது, ஏன் வந்தது? இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது சாதாரணப்பட்ட மக்களுக்கெல்லாம் அப்புறம் எப்படி கடன் வருது? சாதாரணப்பட்ட மக்கள் எடுத்துக்கலாம், மிடில் கிளாஸ் பீப்புளெலாம். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துல கூட பெண்கள் வந்து நீங்கள் கூட்டு சேர்ந்து செய்யாமல் தனிப்பட்ட முறையில் இப்போ உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் பண்ணுங்க. வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க கடன் இல்லாமல். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கு? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்னைக்கு எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க.
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்னைக்கு வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். கடக ராசி நேயர்களே, உங்களுக்கு எதனால கடன், எதனால உங்களுக்கு இந்த கடன் வந்தது? புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. இந்த ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி அப்படின்னு சொல்லும்போது ஆடம்பரத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்கள். இப்படிலாம் இருக்கணும், அப்படிலாம் இருக்கணும், நல்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க. ஆயில்ய நட்சத்திரம் கடகராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கற்பனை அதிகமாக இருக்கும். சின்ன விஷயமா பிளான் பண்ணுவாங்க, பெரிய விஷயமா போகும். உண்டா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். ஆயில்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் கடகராசி குபேரனோட நட்சத்திரம் தான். இன்றைக்கும் கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க பூசத்தில். பூச நட்சத்திரம் குபேரனோட நட்சத்திரம். ஆனால் இன்றைக்கி எத்தனை பூச நட்சத்திரக்காரங்க கடன்காரனாக இருக்கான் தெரியுமா? டேய் நீ குபேரனோட நட்சத்திரம்னாடான்னு அடிக்க வந்துடுவான். ஏன்னா அவன் கடன் அவ்வளோ வச்சுருக்கான். நான் உனக்கு போய் குபேர நட்சத்திரம்டா, உனக்கு ஏன்டா கடன் வந்ததுன்னா அவன் அடிக்க வந்துடுவான். யோ, என் குடும்ப சூழ்நிலையே எனக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, நீ என்னப்பா அப்படின்னுவான். புனர்பூச நட்சத்திரம் கடகராசி. ஆனால் இந்த கடகராசிக்காரர்கள் சம்பாதிச்ச மாதிரி யாருமே சம்பாதிக்க முடியாது. கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பாங்க. பணம் நல்லா சம்பாரித்து நல்லா பேர் இது பண்ணி கடைசியில் மரியாதை இல்லாத ஒரே ஆள் கடகராசிக்காரர்கள் தான். பேர், புகழ், பணம் எல்லாமே இருந்து கடைசியில் ஒரு மரியாதை இருக்காது. எல்லாமே இருக்குது, ஆனால் மரியாதை கிடையாது கடகராசி. சரி, இந்த கடகராசி அப்படிங்கும்போது வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்கறது, நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்கறது. இந்தா வச்சுக்கோ, நம்பிக்கை எதுவுமே எழுதி வாங்கிக்காம பணம் கொடுக்கறது, நம்பிக்கையின் பேரில் பணம் கொடுக்கறது, இதெல்லாம் உண்டு. உறவுகள் மூலமாக கடன் அதிகமாக இருக்கும். உறவுகள் மூலமாக கடன், சொத்துக்கள் மூலமாக கடன் அதிகம், இதெல்லாம் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை, வார வாரம் இவங்களுக்கு கடன் ஏறிண்டே இருக்கும். சில பேருக்கு வார வாரம் சில பேருக்கு கடன் ஏறும். 15 நாளைக்கு ஒரு தடவை சில பேருக்கு கடன் ஏறிண்டே இருக்கும். கடன் ஏறக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் இந்த ராசிக்கு உண்டு. இந்த கடன்லாம் இவங்களுக்கு எதனால் வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கிலலாம் கடன் இருக்கும். கடகராசிக்கு லட்சக்கணக்கிலலாம் கடன் இருக்கும். 2 கோடி 3 கோடியெல்லாம் கடன் இருக்கும். முக்கியமாக இந்த ராசியிலே இருப்பவர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணுறாங்க, பார்த்துருக்கீங்களா? வீடு கட்டுதல், ஃப்ளாட்ஸு, 5 வீடு, 6 வீடு, 10 வீடு, 15 வீடு, 30 வீடு, 50 வீடு, 100 வீடெல்லாம் கட்டி கொஞ்சம் வீடு சேல்ஸ் ஆகிருக்கும். ஏதோ அப்படி இப்படி விளம்பரம் பண்ணி சேல்ஸ் ஆகிருக்கும். கொஞ்சம் வீடு சேல்ஸ் ஆகாது. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அவனுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக சொன்னால் நல்ல ஒரு பேர் உள்ள ஒரு பில்டர்ஸாக இருப்பாங்க. கேட்டால், சார் ஒன்றும் இல்லை சார், எனக்கு கொஞ்சமாக இந்த கடன் இருக்குது சார், இந்த கொஞ்சம் கடன் அடைஞ்சிடுச்சுன்னா நான் பெரிய ஆளா. கொஞ்சம் கடன் தானே, எவ்வளோ சார்? ஒரு 300 கோடி இருக்குங்க. நமக்கு அப்படியே ஷாக் அடித்த மாதிரி இருக்கும். என்னது 300 கோடியா? ஆமாம், 300 கோடி கடன் வச்சிருக்கிறவங்களாம் இருக்காங்க இன்னைக்கு. யாரு? கடகராசிக்காரர்கள். 300 கோடி கடன்லாம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. நீ நேர்மையாக பணம் சம்பாரித்து நேர்மையாக வச்சுருந்த அப்படின்னு சொன்னால் உனக்கு அந்த பணம் உனக்கு கரெக்டாக போயிடும். நீ அந்த பணத்தை நீ அபரிவிதமாக பணம் வருது, அபரிவிதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஈடிக்காரங்க எங்கேருந்து வருவாங்கன்னு உனக்கு தெரியாது. உனக்கு வேற மாதிரி அந்த பணம் போய்கிட்டே இருக்கும். இல்லை வேற கோடிக்கணக்கில் வேற இடத்துல பணம் போய்கிட்டே இருக்கும். அதெல்லாம் உண்டு. கண்ணால் நான் பார்த்துருக்கேன், கண்ணால் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். இன்னைக்கு ஈடியெல்லாம் இன்னைக்கு வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஈடினால இன்னைக்கு பாதி பேருக்கு கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் புளியை கரைச்சிரும். பாதி பேர் ஏற்கனவே நிறைய லட்சக்கணக்கில் பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கும் போதே பாதி ஐயோ நமக்கு இன்கம் டேக்ஸில் பணம் போகுதே அப்படின்னு சில பேர் வருத்தப்படுறவங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போது இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்போது சாதாரணப்பட்ட மக்களுக்கெல்லாம் அப்புறம் எப்படி கடன் வருது? சாதாரணப்பட்ட மக்கள் எடுத்துக்கலாம், மிடில் கிளாஸ் பீப்புளெலாம். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பந்தாவான கடன், தான் பந்தாவாக இருக்கணும். கடன் வாங்கி பைக் வாங்குறது, கடன் வாங்கி சில விஷயங்கள், கடனை வாங்கி நிறைய சுமையை சேர்த்து வச்சுட்டு கஷ்டப்படுறது, 4 பேர் பார்க்கணுங்கிறதுக்கோசரம் செலவு பண்ணிட்டு கடன் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்போ இந்த கடன் அப்படின்னு எடுத்துக்கும் போது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் திருவானைக்காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவானைக்காவல் நல்லா உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவானைக்காவல்ன்ற ஒரு இடம் இருக்குது. அந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறை போயிட்டு வந்தால் உங்களுடைய கடன், உங்களுடைய விஷயங்கள் நல்லபடியாக முடியும். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளவு செய்கிறீங்களோ அவ்வளோ கூட நல்லது. கூட்டு சேர்ந்து வியாபாரம் செய்தால் உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கும். உங்களை ஓவர்டேக் பண்ணி போயிடுவோம். கூட்டு சேர்ந்து ஒரு வியாபாரம் பண்ணாதீங்க, கூட்டு சேர்ந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணாதீங்க. உங்களை ஓவர்டேக் பண்ணி அண்டர் ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டே இருப்பான். உங்ககிட்ட விஷயத்தை கற்றுக்கிட்டு போயிட்டே இருப்பான். ஒன்றும் தெரியாமல் வருவான், ஆனால் உங்ககிட்ட விஷயத்தை கற்றுக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். உங்களை ஓவர்டேக், சார் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் இருங்க சார், நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் இருங்க சார்னு நீங்கள் இருக்க வேண்டியதான். அவன் ஏறி போய்கிட்டே இருப்பான். சார் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க சார், நான் பார்த்துக்கிறேன், நீ கடைசி வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க வேண்டியதான். அவன் போய்கிட்டே இருப்பான். இன்றைக்கும் கடகராசிக்காரங்க பணம் சேர்க்கறதுல தான் குறியாக இருப்பாங்க. அது வேற. இடம் வாங்குறதுல, லேண்டு வாங்கலாமா, இல்லை நகை வாங்கலாமா, வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதுல சில பேர் குறியாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க. பணம் சில பேருக்கு ரொட்டீனாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம். ஆனால் இந்த திருவானைக்காவல் போயிட்டு வரணும், குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணணும். அடுத்ததாக வாரம் ஒரு முறை தீப பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு அவங்க ராசிக்கு. வாரம் ஒரு முறை தீப பூஜை, ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு தீப பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது அவங்க ராசிக்கு சொல்லியிருக்கு. ஒரு வாரத்தில் ஒரு நாள் அந்த விளக்கு எடுத்து வச்சு விளக்கேற்றி அந்த விளக்குக்கு பூஜை எல்லாம் பண்ணி, உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் உங்களுக்கு ஐயர்லாம் இருப்பாங்களே, யார்கிட்ட ஒருத்தர்கிட்ட சொல்லுங்க தீப பூஜை பண்ணணும்னு சொன்னால் பண்ணி கொடுப்பாங்க. நல்ல சங்கல்பம் பண்ணி பூஜை பண்ணி வாரம் ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு தடவை, மாசத்துல ஒரு தடவை அந்த தீப பூஜை நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுடைய கடன்கள் அடையும், சீக்கிரமாக அடையும். எவ்வளவு சீக்கிரமாக அடையுமோ அவ்வளவு சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுடைய கடன் அடையும். நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை அதிகமாக வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு போதும். நீங்கள் நிறைய ஸ்லோகங்கள் சொல்லணும். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடுத்த என்ன தெரியுமா சொல்லுவீங்க, எனக்கு தெரியாதா, நான் இதை சொல்லியிருக்கேங்க அதை சொல்லியிருக்கேங்க அப்படி உங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தா கூட நீங்கள் சமயத்தில் சொல்ல மாட்டீங்க. எல்லாம் பார்த்துக்கலாங்க அப்படின்னுவீங்களே தவிர சொல்ல மாட்டீங்க. சில நேரத்தில் உங்களுக்காக மூடு இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்காக மூடு இருந்தால் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் எதை இருந்தாலும் என்னுடைய கடமை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் தன ஆகர்ஷண தன ஆகர்ஷண குபேர மகாலட்சுமி நமோ நமஹா, இதை மட்டுமாவது சொல்லுங்க. உங்களுடைய கடன் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. நான் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். பெண்கள் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். பெண்கள், இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். ஒரு காலத்தில் பியூட்டிஷியன்னா என்னன்னே தெரியாது. ஒரு காலத்தில் தெரியுமா? உண்மை தானே. ஒரு காலத்தில் பியூட்டிஷியன்னா என்னன்னு தெரியாது. அழகு நிலையம்லாம் ஒரு காலத்துலலாம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதுக்கப்புறம் அப்புறம்லாம் நிறைய இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகு நிலையங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு அழகு நிலையங்கள். அதற்கான விஷயங்கள்லாம் நிறைய ப்ராப்பராக படித்து அதுக்குண்டான விஷயங்கள்லாம் ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக அதுக்கு செய்யக்கூடியவர்கள்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அதில் அந்த ஒரு விஷயத்தில் கூட பெண்கள் வந்து நீங்கள் கூட்டு சேர்ந்து செய்யாமல் தனிப்பட்ட முறையில் இப்போ உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை வெளிப்படுத்தி நீங்கள் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க கடன் இல்லாமல். எதுக்காக இந்த அழகு நிலையம் ஸ்பெசிஃபிக் பண்ணி சொன்னேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி பெண்கள் இன்றைக்கி இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் கூட கடன் இல்லாமல் உங்களோட நிறைய கடன் சேர்த்துக்காம எல்லாருக்கும் எப்படி செய்யணுமோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம். சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். இதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.